அறிவாளி கிடையாது, வேலைக்கு போகிறவங்களாம் அறிவாளி கிடையாது. வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருப்பீங்களா முட்டாள் கிடையாதுடா. தைரியமாக இருக்கணும். அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, அதுக்காக ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. ஃப்ரெஞ்சு கிஸ்னு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன். அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல, மண் கீழே கிடக்கிற மண், அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான். விளை நிலம், அவனோட விளை நிலம், விவசாயம் பண்ணலை. அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான், இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க, அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க. அதனால இன்னைக்கு சொல்கிறேன், இந்த எல்லாரும் போய்கிட்டே இரு, திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத. உனக்கு வரும்டா வாழ்க்கை, உனக்கு ஒரு நாள் வரும். கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும். எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க. Which one is best, choosing wise வேணுமோ அதை எடுத்துக்க.